சங்கரன்கோவில் பூ மார்க்கெட்டில் மல்லிகை பூக்கள் வரத்து குறைவு, விலை உயர்வு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பூக்கள் சாகுபடி செய்வதற்கான தட்பவெப்பநிலை நிலவி வருவதால் சங்கரன்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் பூக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். அரளி, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ உள்ளிட்ட ஏராளமான பூக்கள் விளைகிறது. இந்நிலையில் சங்கரன்கோவில் பூ மார்க்கெட்டுக்கு 1000 கிலோவிற்கு மேல் மல்லிகைப்பூ வரத்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக மல்லிகைப்பூ வரத்து குறைந்த நிலையில் 500 கிலோ மல்லிகை பூக்கள் தான் வந்துள்ளது. இதனால் மல்லிகைப்பூ விலை உயர்ந்து கிலோவுக்கு மல்லிகைப்பூ 600 ரூபாய்க்கும் விற்பனையானது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.